அட பாவி,
சுத்த பத்தமா தானே இருக்கு, யாரும் புலங்கலையே.
ஆமா, நீங்க மத்தவங்க புழங்கினத புழங்குற மாதிரிதான் பேசுவீங்க.
திருவிழா முடிகிற வரைக்கும் சுத்த பத்தமா இருக்கணும்ல.
மாமி டைம் ஆச்சு மாமி.
போய்தான் ஆகணுமா?
அப்படிலாம் இல்ல மாமி.
போலாமே.
நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போ ஒரு சில பேர் ஐடி நேம் கேட்பீங்க. நான் வந்து சில டைம் சொல்லுவேன், சில டைம் சொல்லாமல் அப்படியே போயிடுவேன். நீங்கள் வேறு கஷ்டப்படுவீங்க. இனிமேல் வந்து வீடியோ போடும்போது அவங்களோட ஐடி நேமும் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எடுத்துக்காங்க.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு. நானும் எத்தனையோ கண்ட்ரிக்கு போய் எவ்வளவு ஸ்டாச்சுகளை வாங்கி என் பேலஸ் அடுக்கி வச்சிருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு அழகை லைஃப்ல நான் பார்த்ததே இல்லையா.
எல்லாம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஐயோ அது பயங்கரமா இருக்கு.
இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது ஏஐ வீடியோ நினச்சேன். ஆனால் திடீர்னு பார்க்கும்போது ஒரிஜினல் வீடியோ மாதிரியும் இருக்குது. ஆனால் இது ஏஐயா இல்லாட்ட ஒரிஜினலானு எனக்கே குழப்பமாக தான் இருக்குது. என்ன இருந்தால் என்ன, நம்ம லெஜெண்ட்ஸுக்கு ஒரு வீடியோ சிக்கிட்டு அது போதாதா?
நயன்தாரா என்ன அழகு.
சன் சனனனன சன் சனனனன் ஜஜரி ஜரி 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 பவன்.
இவளோட கூந்தலே கும்முன்னு இருந்துச்சுன்னா
இதுக்கு மேல உங்களுக்கு வார்த்தையே வர மாட்டேங்குதுல்ல?
வர மாட்டேங்குதா?
சன் சனனனன சன் சனனனன் ஜஜரி ஜரி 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 பவன்.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
ஆமாம், கனவுல மட்டும்தான் இந்த மாதிரியான பொண்ணுங்களை உங்களால் பார்க்க முடியும், கல்யாணம் பண்ண முடியும். மற்றபடி நேர்லலாம் இது வந்து சாத்தியமே கிடையாது. அந்த கேமராமேனை தவிர யாருக்குமே வாய்ப்பும் கிடைக்காது.
அப்ப நான் மட்டும் நான் இழுத்தவாடா? ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குதாட்டா.
டேய் மச்சான், அங்க பாருடா.
மூடிட்டு
அந்த வழியே தாக்கிட்ட இதெல்லாம்.
நம்ம அமலா சாஜிக்கெலாம் மோனிக்கான்னு வைக்கிறதுக்கு பதிலாக மூளை இருக்கான்னு வச்சுருக்கணும். அப்போ தான் நம்ம அமலா சாஜிக்கு கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வியூவர்ஸில் எத்தனை பேர் அமலா சாஜிக்கு ஃபேனாக இருக்கீங்க, அவங்க மட்டும் சொல்லிட்டு போங்க.
காத்திருப்போம்.
அழகாதானடா இருக்கு.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜா காஜு மச்சி நீனு.
One year later.
எப்படா இருக்கு இந்த கெட்டப்பு?
இதை விட அப்பா வேஷத்துல தாங்க அழகா இருந்தீங்க.
உன் கண்ணுல கள்ளச்சாராயத்தை ஊத்த.
இந்த மூஞ்சை பார்க்கும்போது எத்தனை பேருக்கு அருணா ஞாபகம் வந்துச்சுன்னு மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு அருணா தான் ஞாபகம் வந்துச்சு. ஒரு வேளை அருணாவுக்கு அக்கா தங்கச்சி இல்லாட்டா சொந்தக்கார பொண்ணாக இருக்குமோ? யாராக இருந்தா என்ன, உனக்கு என்னடா அதெல்லாம் கேட்க போறீங்க?
ஏன் இப்போ உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு. கூட எத்தனை பேர் வரீங்கன்னு கேளுங்க. இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
நம்ம ஆண்டியை நல்லா பாருங்களேன், ஜாக்கெட் போட்டு வந்துச்சுன்னா சேரீ அப்படியே கீழே விட்டுரும், ஜாக்கெட்டை மட்டும் காமிச்சிட்டு நிற்கும். இப்போ வந்து சேரீ போட்டு வந்திருக்கு, ஆனால் ஜாக்கெட் போடாமல் ப்ராவோட வந்து நிற்கு. நம்ம ஆண்டி ரொம்ப நல்ல ஆண்டி.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்களுக்கு.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற.
அண்ணி சரிப்படி கொடுங்க. இப்ப நீங்க எதுக்கு அவ்வளவு அண்ணின? நீங்க தானே கட்டிக்க போறீங்க, அப்ப அண்ணி தானே. வயசுல மூத்தவர், இந்த மண்ணில் பிறந்த மாணிக்கம், அவரை கட்டிக்கப்பா.
இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது இது ஒரு நார்மல் வீடியோ நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு இது ஒரு நார்மல் வீடியோவே கிடையாது. சும்மாவே இப்போ உள்ள பொண்ணுங்களாம் கை தூக்குறாங்க. அது இல்லாமல் இது வந்து ஒரு பாடி பில்டர். கண்டிப்பாக ஹஸ்பண்டு ரொம்ப பாவம்.
கன்ஃபார்ம் தானே? கன்ஃபார்ம்.
என்னப்பா இப்படி மாட்டிக்கிட்டீல? மாட்டிக்கிட்டனா? ஆமாண்ணே.
டேய், நாட்டுல அவன் பொண்டாட்டி கூட வாழ ஆசைப்படுங்கடா, அடுத்தவன் பொண்டாட்டி கூடவே வாழ ஆசைப்படுறீங்களேடா.
நானே எல்லாத்தையும் மாத்தி மறந்து மாறி வந்திருக்கேன்.
அடுத்த பொண்டாட்டிக்கு ஆசைப்படுற தோழர்களே, எனக்கு இருக்கிற ஒரே ஒரு டவுட் என்னென்னா, நீங்கள் அடுத்த பொண்டாட்டிக்கு ஆசைப்படுறியா உங்கள் பொண்டாட்டி விட்டுட்டு? அதே மாதிரி அடுத்தவன் அவன் பொண்டாட்டி விட்டுட்டு உங்கள் பொண்டாட்டிக்கு ஆசைப்பட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
உண்மையிலே உனக்கு மீசன்னு ஒண்ணு இருக்குதுன்னா ஒரு தேதியை குறிப்பிடு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நீனும் வா, நானும் வரேன்.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆகி போச்சு. முடிக்கிட்டு போப்போம்.
தலைமை தாங்குவோம், நின்னு பாத்துருவோம். நீ ஏன் நானும் பாத்து ஒரே நாள்ல முடிச்சு போடுவோம்.
உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ அடேங்கப்பா.
இவனுக்கு எல்லாரும் திருந்தையே மாட்டானுங்க போல. ஏன்டா இப்படி ஜாதி மதம் மொழின்னு அலையறிய? நீங்களும் மனுஷங்க தான், அவங்களும் மனுஷங்க தான். மனுஷங்களை மனுஷனாக பாருங்கடா. அதை விட்டு போட்டு ஜாதி மதம் மொழின்னு இப்படி அலைஞ்சனா அது நல்லாவா இருக்கும்? நல்லாவே இருக்காது. இந்த மாதிரியான ஆட்களை பார்த்தா தான் கடுப்பாகுது.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க. இல்ல நான் கூட நான் அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல.
Dame un grr.
Un qué?
Un grr.
Un qué?
Dame un tu ta ta tu tu ta.
சொன்னேன்ல இவனால கூட்டிட்டு வராதன்னு.
நான் வேண்டாம்னு சொன்னேன், இவன் தான். நானும் வேணாம், அவன் தான்.
நானும் வேணாம் சொன்னேன்.
யாரு?
நான் தான்.
Dame un grr.
Un qué?
Un grr.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன். ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
எது பாலா?
இல்ல யோசனை.
Un qué? Un qué?
Un grr.
Un qué?
Un grr.
ஏங்க பால் இருக்கா?
இது நான் என்ன விளக்கண்ணையா வியாபாரம் பண்றேன்?
இவங்களும் இலக்கியா மாதிரி மாற ட்ரை பண்ணுறாங்க போல். எல்லாத்துக்கும் மூஞ்ச பார்த்து சொல்லுவோம் இவங்க அவங்க அக்கா தங்கச்சின்னு. ஆனால் இலக்கியா மாதிரி இருக்கவங்களுக்குலாம் எதை பார்த்து சொல்ல வேண்டியதாக இருக்குது? கரும பிடிச்சது. சரி, ஆனால் ஒன்று என்ன இருந்தாலும் இலக்கியா மாதிரி யாராலையும் மாற முடியாது.
நீ பெரிய ஆளு, உனக்கெல்லாம் பயந்துருவாங்கண்ணா. குழந்தை.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.